MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் திரு தனியரசு அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். எம்ஜிஆர் டிவிக்கும் நெறியாளர் யாழினிக்கு வணக்கம்.
சார், இப்போ எல்லா தேர்தல் தோல்விகளுக்கு பின்னாடியுமே வந்து ஒரு குரல் வரும், ஒன்றிணையணும் ஒன்றிணையணும் அப்படின்னு. ஆனா வந்து அதுக்கு ஒரு கொஞ்ச நாளுக்கு ஒரு 4 பேர் பேசிட்டு இருப்பாங்க, அது ஒரு கான்ட்ரவர்சிலே போய்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் அமைதியாயிருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கம்ஃபர்டபுளா ஒரு இதுலயே போய்கிட்டே இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த மாதிரி தான் ஒரு குரல் வந்திருக்கு. சோ இப்போ எப்படி அது வரும்? எல்லாரும் ஒன்றிணைவாங்களா? அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, அதுக்குன்னே ஒருங்கிணைப்பு குழுனே ஒரு குழுவை உருவாக்கி அந்த குழுவுக்கு கேசிபிஐயா முதன்மையா இருந்து புகழேந்தி என்ன, ஜேசிடி பிரபாகரன் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தலைவர் காலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிருக்கு உயிராக நேசிக்கிற முக்கிய ஆளுமைகள் எல்லாம் தன்னுடைய கசப்பான இந்த மாதிரியான அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய மரணத்திற்கு பிறகு தொடர்ந்து 9, 10 தேர்தல்களில் தோல்வி, 16வது தோல்வியை விக்கிரவாண்டியில் நுகராமல் தடுப்பதற்கு எடப்பாடி போட்டியிலிருந்தே விலகி கொண்டு தப்பித்தது. இவைகளுக்கெல்லாம் காரணம் கட்சி ஒன்றுபடாமல் 3, 4 முனைகளில் அது பயணிப்பதுதான். அப்ப இந்த 3, 4 தளங்களில் அது பயணிப்பதனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுக்கு மத்தியில் சோர்வு, தமிழ்நாட்டு மக்களினுடைய வாக்காளர் பெருமக்களுக்கு அதிமுகவின் மீது, இரட்டை சின்னத்தின் மீது முன்பிருந்த அந்த அபிமானம், ஆதரவு நிலை மாறி இருக்கு. இதுதான் நம்ம தொடர்ந்து மக்கள் தொடர்ந்து எடப்பாடியை தண்டிக்கிறார். ஆனால் எடப்பாடி இதிலிருந்து இதை நேர் செய்வதற்கு, அந்த கட்சியை ஒன்றுபடுத்துவதற்கு முடியளவும் கடுகளவும் அவர் முயற்சிக்கிறாரான முயற்சிக்கவே இல்லை. நான் கூட இந்த தோல்விக்கு பிறகு அவர் அதுல ஒரு பயிற்சி அல்லது அதுல ஒரு அனுபவம், ஒரு அதுல ஏதாவது ஒரு படிப்பினை பெற்றிருப்பார்னு பார்த்தா, அதற்கு மாறா இன்னும் கடுமையா இந்த இப்ப அந்த 3 பேரு முடிவின் ராமசாமி எல்லாம் கூட பெரிய அளவுல எல்லாரும் அதிமுகவை நேசிப்பவர்கள் எல்லாம் அதுல முனைப்பா பயணிச்சத குறித்து கேள்வி கேட்டா அவங்கெல்லாம் தெருவுல போறவங்க, ரோட்ல போறவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு கடந்து போறாரு. அப்படின்னா அவருடைய பார்வை இன்னும் ரொம்ப ரொம்ப அது அது அவர் இன்னும் திருந்தல, இவர் இன்னும் படிப்பினையை பாடத்தை மக்கள் இவ்வளவு தண்டித்த பிறகும் கூட இன்னமும் அவர் திருந்துவதாக தெரியாது. ஆகவே இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்கப்பட்டு அது மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்றால் கட்டாயமாக அதிமுக ஒன்றுபட வேண்டும். அப்ப அந்த ஒருங்கிணைப்பு குழு இன்னும் கூடுதலா முனைக்கணும். அவங்க வந்து சில இதுவரைக்கும் எந்த தலைவர்களையும் அவர் சந்திப்பதற்கு நேரம் கேட்டார்களா, சந்திப்பதற்கு எந்தெந்த தலைவர்கள் நேரம் ஒதுக்கினார்கள், அது குறித்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பேச்சுக்கள் நடக்கிறதா என்கிறத பத்தி அந்த ஒருங்கிணைப்பு குழு மறுபடியும் கூடி அதுல இதை பத்தி அந்த எந்த அறிவிப்பும் வரல. ஆகவே இந்த ஒருங்கிணைப்பு குழு இன்னும் கூடுதலா முயற்சிக்கணும். அது இல்லாம இந்த கட்சியை நேசிக்கிற பல முக்கியமானவங்க இது சம்பந்தமா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம அதுல பேசி ஒன்றுபடுத்துவதற்கு முயற்சிக்கிறோம். அதுல எல்லாரும் அந்த பிடிவாத போக்கு நீடிக்கிறது என்பது அதிமுகவினுடைய தோல்வியை நீடிக்குச்சு. ஆகவே கட்சியின் நலன் கருதி தன்னுடைய தனித்த ஆதாயம் அல்லது பதவி அல்லது பெருமை அல்லது புகழுக்காக கட்சியை பலியாக்குகிறார். ஆகவே அந்த நிலை மாற வேண்டும் என்பது தொண்டர்களினுடைய பெரிய ஏக்கம், பெரிய விருப்பம். அதனாலதான் நீங்க 2,40,00,000 தொண்டர்கள் இருப்பதாக சொன்ன எடப்பாடி இப்பொழுது 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வெறும் வாக்களித்தவர்களே 1 கோடிக்கு உயர்வானவங்க, வெறும் 1 கோடி பேர் தான் தொண்டர்கள். அதிமுக தொண்டர்களால் தொண்டர்கள் என்று அதிமுக அடையாள அட்டையை விநியோகித்த எடப்பாடி அதில் 1,40,00,000 பேர் வாக்களிக்காமல் எடப்பாடியை புறக்கணித்திருக்கிறார் என்றாலே எடப்பாடி படை தொண்டர்களின் ஆதரவையும் இழந்து விட்டார். ஆகவே அந்த நிலையை உறுதி செய்வதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு எடப்பாடி இப்பொழுதாவது நம்முடைய MGR TV மூலமாகவாவது நம்ம தொடர்ந்து வலியுறுத்துவதை போல தனியரசும் நம்ம வலியுறுத்துறோம். கோடிக்கணக்கான அதிமுக தொண்டர்களின் குரலும் அதுதான். அந்த குரலையும் நம்ம தனியரசு நம்முடைய எம்ஜிஆர் தொலைக்காட்சி வழியா நான் தொடர்ந்து அதிமுகவினரையும் எடப்பாடியையும் நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது என்பதெல்லாம் சின்னமா டிடிவி ஓபிஎஸ் எடப்பாடி இணைந்து கலந்து பேசி அதிகாரத்தை, அதாவது பொறுப்புகளை பகிர்ந்து கொண்டு 2026 சட்டமன்ற பொது தேர்தலுக்கு முன்பாக இன்னும் கூடுதலாக அது உள்ளாட்சி தேர்தலையே, வருகின்ற டிசம்பர் மாதத்துல உள்ளாட்சி தேர்தல் நடந்தால் அந்த தேர்தலிலேயே கூட இவர்கள் இணைந்து நம்ம கட்சியை ஒன்றுபடுத்தப்பட்ட பிறகு கூட்டணியையும் இன்னும் பலப்படுத்தி தேர்தலை சந்தித்தால் கட்டாயமாக அதிமுக மீண்டும் விரும்புவதை போல ஆட்சிக்கு வர முடியும். எடப்பாடி இதே பிடிவாதத்தோடு அரசியல் பயணத்தை தொடர்வாரேனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொடர் வெற்றியை தடுக்க முடியாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எடப்பாடி தலைமையிலான இரட்டை இலை சின்னத்தின் தோல்வியையும் யாராலையும் தடுக்க முடியாது. இதை உணர்ந்து எடப்பாடி திருந்த வேண்டும் என்று தொடர்ந்து தனியரசு வலியுறுத்துவேன். நம்முடைய தொலைக்காட்சி வழியாகவும் அதை வலியுறுத்தி கேட்டுக்கிறோம்.
சார், குறைஞ்சபட்சம் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கிற டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், சசிகலா அவர்களா இருக்கட்டும், அவங்க 3 பேருமே இன்னும் இணையலையே சார். அவங்க 3 பேருமே ஒரு பெரிய ஈகோல இருக்காங்க.
அதுதான் இப்ப நம்ம அது நானே அவங்கள்ட்ட எல்லாம் நேரடியா பல பல முறை இந்த வேண்டுகோளை வச்சிருக்கேன். ஒருவருக்கு ஒருவர் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும், ஒரு நேர்மை இருக்கணும். எல்லாத்துலயுமே வந்து அதுல ஒரு நபர் விரும்புறதே ஒரு கூட்டு இயக்கத்துல எல்லாரும் ஏற்கிறது சாத்தியம். புரட்சி தலைவர் அம்மாவும் புரட்சி தலைவரே கூட அவ்வளவு அபரிமிதமான மக்கள் செல்வாக்கையும் அதிசயத்தக்க ஆற்றலையும் அறிவையும் அழகையும் வைத்திருந்தவரை கூட மாற்று கருத்துள்ளவர்களையும் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டவர்கள் தான் அவங்க. அதனாலதான் அந்த வெற்றியை அவர்களால் நுகர முடியுது. அந்த சிறப்பு அவர்களுக்கு எப்படி வந்துச்சுன்னா, நான் சொல்ற அந்த அறிவு, ஆற்றல், அந்த ஆளுமை, அந்த அழகு, இதெல்லாம் அந்த சொல்ற அந்த அந்த அவருடைய தொகுப்பா இருக்கிற அந்த பர்சனாலிட்டி, அந்த கிரேஸ் எங்கிருந்து வரும்னா, சகிப்புத்தன்மை, மாற்று கருத்துடையவர்களையும் விமர்சிப்பவர்களையும் மன்னிப்பது அல்லது ஏற்பது, உறவு பாராட்டுவது, நட்பு பாராட்டுவதன் மூலமாகத்தான் ஒரு ஒரு கூட்டு முயற்சி வெற்றி அடையும். அதுல இருந்து புரட்சி தலைவர் அப்படி ஒரு ஒரு உறுப்பினரை கூட இழக்க விட அனுமதிக்க மாட்டார். இவரே வீடு தேடி சென்று அன்பு பாராட்டுவார், பாசம் பாராட்டுவார், மன்னிப்பார். அவர் குற்றம் செய்தவர்கள், தவறு செய்தவர்களை மன்னித்து அரவணைத்துக் கொண்டு அவர்களுக்கும் உரிய பதவியை தந்து அழகு பார்க்கிற பக்குவமானவர் தான் புரட்சி தலைவர். புரட்சி தலைவி அம்மா மாபெரும் தலைவர். அவர் பேரறிஞர் அண்ணாவே நடமாடும் பல்கலைக்கழகம்னு சொன்ன நாவலர் நெடுஞ்செழியன் ஐயாவே புரட்சி தலைவி அம்மா ஒரு கட்டத்துல ஒரு முரண் ஏற்பட்டு அவர் ஒரு தனி அணியாக போகிற போது அதாவது உதிர்ந்த முடி அப்படின்னு சொன்னார். அதை இன்னும் வழக்குல நீங்க வேற மாதிரி கூட சொல்லுவாங்க, உதிர்ந்த முடி ரோமம் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த நாவலர் ஐயாவே மீண்டும் அவர்கள் கட்சிக்கு அழைச்சி உயர்ந்த பொறுப்பு கொடுத்து நிதியமைச்சர் பொறுப்பு அம்மாவுக்கு அடுத்தபடியா அரசியல் பயணத்தை தொடர்ந்தாங்க. காளிமுத்தையாவுக்கு பேரவைத் தலைவர் பதவி கொடுத்தாங்க. அப்படியெல்லாம் அவங்க வந்து பல பேர் வளர்மதி அக்காவை இன்னும் கடுமையா விமர்சித்தவங்களை எல்லாம் அழைச்சி கூடவே வச்சுக்கிட்டு நீண்ட காலம் பயணிச்சாங்க. அந்த பக்குவம் வந்து இப்ப எடப்பாடி கிட்ட இல்ல. எடப்பாடியுடைய இந்த பக்குவம் இன்மைதாம எடப்பாடியை தொடர்ந்து தோற்கடிக்கும். அந்த தோல்வியிலிருந்து எடப்பாடி ஏன் மீள முடியலன்னா இந்த சகிப்புத்தன்மை இல்லாததுதான். ஆனதுனால நீங்க ஆனா அதை இப்ப நீங்க சின்னமாவையும் டிடிவி ஓபிஎஸ்ஐயும் பொருத்தி அவர்கள் ஏன் ஒன்றிணையிலிருந்து நீங்க கேட்டீங்கன்னா அதை அவர்களிடத்திலும் நான் கேட்டேன். ஒரு ஒரு முதல்ல கலந்து பேசணும். நம்ம யாராரும் எல்லாருமே பலம், எல்லா ஆற்றலும் ஒரு ஒரு இடத்துலயே இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆற்றல் இருக்கும், மன்னருக்கு ஒரு ஆற்றல் இருக்கும், படையை நடத்துகிற தலைமை படை வீரனுக்கு ஒரு ஆற்றல் இருக்கும், படையை வீரர்களை வழி நடத்துகிற தளபதிக்கு ஒரு ஆற்றல் இருக்கும். வீரனையும் தளபதியையும் பாதுகாப்பாக வைத்துக் கொண்டு அரசர் பொதுமக்களினுடைய அமைதி நல்வாழ்வின் மீது அக்கறையும் நிர்வாகத்திறன் உள்ள ஒரு அரசர் இருப்பாரு. இப்படி எல்லாரும் பல பேர் பகிர்ந்துகிட்டு நடத்துறதுதான் அரசு, அமைச்சர், அரசு, தளபதி, இப்படி எல்லாம். இதுதான் இப்ப நம்ம இவங்க எல்லாம் ஒரு வெளிப்படையா கலந்து உண்மையா பேசி கட்சி நலங்கிறதுனா அது ஒரு பெரிய விஷயமே இல்லைம்மா. ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப ஓபிஎஸ் அண்ணனும் டிடிவியும் சின்னம்மாவும் கூட இதுல விரிவா கலந்து பேசி ஒரு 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 தெளிவான ஒரு முடிவுக்கு வரணும். அப்ப வந்த பிறகு எடப்பாடி இப்ப அவங்க சில பேர் நான் அந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல எடப்பாடிக்கு ஆதரவா பேசுறவங்க எல்லாம் நான் பாக்குறேன். அரசியல் விமர்சகர், ஆதரவு விமர்சகர்கள் அடியில பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாம் பாக்குறேன். அவங்களாம் எனக்கு ரொம்ப வேண்டியவங்க நண்பர்கள் தான். அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, என் கூட விவாதத்துல வருகிற பொழுதெல்லாம், ஏன் முதல்ல நீங்க ஆதரிக்கிற சின்னம்மா டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் ஏன் முதல்ல அவங்கள ஒரு அணிக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், சரி அவங்க 3 பேர் ஒன்னா வந்துட்டாங்க, ஒரு இடத்துல வந்துடுறாங்க, ஒரு கருத்துக்கு வந்துட்டாங்கன்னா நீங்க எடப்பாடி தயாரா இருப்பாரா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த கேள்வியும் நானும் நீண்ட காலமா கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இது குறித்து நானும் என்னால இயன்ற அளவு என்னுடைய சக்திக்கு ஏற்ற அளவு முயற்சி பண்ணினேன். அந்த முயற்சியும் வெற்றி பெறல. வெற்றி பெறலன்னா நம்ம விரும்புனது நடக்கல. ஆனா இப்ப நீங்க நிறைய காலமா கேட்கறது நல்ல கேள்விதான். நான் அதுக்காக அந்த தொடர்ந்து முயற்சியை நான் விடவே இல்லை. நான் பொதுத்தளத்திலையும் தனிப்பட்ட முறையிலையும் அணுகுகிற பொழுதெல்லாம் அவர்களிடத்தில் இந்த வேண்டுகோளை கோரிக்கையை வைத்துக் கொண்டேதான் இருப்பேன். இப்பொழுது மிக விரைவிலையும் சந்திப்பேன். மிக ஒரு சில நாட்கள்ல கூட இது சந்தித்து அவர்களோடு தனிப்பட்ட முறையில நான் இது குறித்து உறவாடுவேன், இதை பத்தி விவாதிப்பேன், இந்த வேண்டுகோளை இந்த விருப்பத்தையும் நான் செய்வேன். அது ஏதாவது முன்னேற்றம் இருக்காங்கிறதையும் நான் தொடர்ந்து அவதானிப்பேன். அது அப்படி ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருந்தா மகிழ்ச்சி, அதுக்காக நான் கட்டாயமா முயற்சிப்போமா. ஆனா நீங்க கேட்கிற கேள்வி நியாயமானது. இந்த கேள்வியை அவர்களும் உணர்ந்து, ஏன்னா நான் வெறும் எடப்பாடிக்கு மட்டும் இந்த கோரிக்கையை வச்சு இருக்கக்கூடாது. அது நியாயம், அது நடுநிலை. நான் சொல்றேன், இந்த சின்னமா டிடிவி ஓபிஎஸ் ஒத்த கருத்தோடு ஒரு முனையில் பயணிப்பதற்கு அவர்களும் சில சில ஒழுங்கு நடவடிக்கையில தங்களை ஒழுங்குபடுத்திக் கொண்டு ஒரு குடையின் கீழே முதல்ல அவர்கள் வந்து ஒரு ஒரு பிரகடனத்தை வெளிப்படுத்துறதும் சரிதான். அது இன்னும் அந்த எடப்பாடியை பணி வைப்பதற்கு அது இன்னும் ஒரு வலிமையா இருக்குங்கிறத என்னுடைய பார்வை தான். அது தொண்டர்களின் பார்வை, அரசியல் அவதானியுடைய பார்வையாகவும் அப்படி இருக்கு. அதன் அடிப்படையில் இவர்களையும் நம்ம வந்து ஒன்றுபடுத்தி இந்த கோரிக்கையை கூர்மையாப்பதற்கு தனியாக முயற்சிப்பேன். அது சாத்தியப்படும்னு நான் ஓரளவு நம்புறேம்மா.
சார், இப்போ தேர்தல் தோல்வி சந்திச்சா கூட அவர் கட்சியை வந்து அவரோட கட்டுப்பாட்டுல கம்ஃபர்டபுளா வச்சிருக்காரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா கட்சிக்குள்ள இருக்கிற யாருமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல எந்த ஒரு எதிர்ப்போ இல்ல அதிருப்தியோ தெரிவிச்ச மாதிரியே தெரியல.
அல்ல, அதுல என்ன சிக்கல்னாமா, இப்ப யாராவது ஒருத்தர் வெற்றி பெற்று, அந்த கூட்டத்தில் சொல்றேன், எடப்பாடியுடைய அணியினர்ல யாராவது ஒருவர் செல்வாக்கு பெற்று ஒரு பகுதியில் வெற்றியை தேடி தந்து இன்னொரு பகுதியில் ஒருவர் வெற்றி இழந்திருந்தா விமர்சனம் வந்துடும். நான் பார்த்தியா, நான் வந்து வெற்றியை தேடிட்டேன், நான் கட்சி கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன், நீ தோத்துட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க என்ன நடந்துச்சுன்னா, அது தொடர்ந்து இந்த எடப்பாடியினுடைய அணி மொத்தமா தோக்குறதுனால அந்த தோற்றவர்கள் எல்லாம் யார் மீதும் யாரும் விமர்சிக்க முடியாம, பழி போட முடியாமல், குற்றம் சுமத்த முடியாத அளவுக்கு எல்லோருமே சமநிலையில் இருக்கிறதுனால அந்த கூட்டம் சிதறாமல் விமர்சிப்பதற்கு சுயமான கருத்தை அல்லது விமர்சனத்தை வைக்க முடியாம அது அது அப்படி ஒரு அந்த கூட்டம் தோற்ற கூட்டம் யார் மீதும் பழி சொல்லாமல் நாம் அனைவருமே தோற்று போனவர்கள் என்பதனால அந்த கூட்டம் மகிழ்ச்சியா இருக்கு அல்லது ஒற்றுமையா இருக்கு. ஏன் அதுல ஒற்றுமையா இருக்குன்னா, இவங்க யார்கிட்ட போவாங்க இனி? எடப்பாடி ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கிறார், ஒரு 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 எல்லா நிலைகள்லையும் அந்த கூட்டமா இருக்கிறதுனால ஒரு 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 பாதுகாப்பா இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை அவங்க தர்றாங்க. அப்ப ஏற்கனவே அவர்கள் நீண்ட காலம் அதிகாரத்தில் இருக்கிறதுனால அவர்களுக்கு பணம், புகழ், அதுல எந்த அவங்களுக்கு நெருக்கடி.
அந்த எடப்பாடியுடைய அணியினருக்குமா ஒரு வெறும் 3 ஆண்டுகள் தான் அவங்க அதிகாரத்தை இழந்து வெறும் 3 ஆண்டுகள் தான். 3 ஆண்டுகளுக்குள்ளாக அந்த முன்னாள் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு உள்ளாட்சி மன்ற பொறுப்புகளிலிருந்து அதிகாரத்தை சுவைத்தவர்கள், அதன் மூலமாக இவர்களை அனைவரும் அடைந்த பண பலன்கள், புகழ், இவைகளெல்லாம் அங்க வந்து அவர்களிடத்தில் இன்னும் குவிந்து கிடக்கிறது. ஆகவே அவர்களுக்கு எந்த சிரமமோ சிக்கலோ அச்சமோ பயமோ இல்லை. இன்னும் சொல்ல போனால் அவர்கள் திமுகவில் இருக்கிற சட்டமன்ற நாடாளுமன்ற அமைச்சர்களை காட்டிலும் இவர்கள் பாதுகாப்பாக வசதியாக இருப்பதால், ஏன்னா இவங்க 10 ஆண்டு காலம் அதிகாரத்தை சுவைத்தவர்கள். 2011 2021 வரை 10 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா இருக்கிற பொழுது சில கட்டுப்பாடுகளோடும், புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு கட்டுப்பாடற்ற நிலையிலும் இவர்கள் அதிகாரத்தை சுவைத்து மகிழ்ந்து அதன் மூலமாக குவித்த செல்வமும் இவர்களை அந்த அந்த மகிழ்ச்சியாக அந்த கூட்டத்தை அது அரவணைத்து பாதுகாத்து வைத்திருக்கிறது. அந்த கூட்டத்தை வழிநடத்துகிற பாங்கு எடப்பாடிக்கு உண்டு. ஏன்னா நீங்க அந்த அதிகாரத்தை சுவைத்தவர்கள் ஒரு குழுவாக இருந்து ஒற்றுமையாக இருந்து சுவைத்ததனால் அந்த சுவை மீண்டும் கிடைக்கிற வரை இந்த கூட்டம் கலையாது, களையக்கூடாது என்று அந்த கூட்டம் விரும்புகிறது. அந்த அந்த நிர்வாகிகள் விரும்புகிறார். அதற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களுடைய கடைசி இலக்கு எதுன்னு தெரியுமா? 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல். அப்ப 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் வரை இவர்கள் காத்திருப்பார்கள். அந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இவர்கள் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வர எடப்பாடியினுடைய குழுவினர் அல்லது அந்த அணியினர் அந்த கூட்ட முயற்சி. அதுல திமுக அணி அப்படியே வலிமையாக இருந்தால் திமுக இன்னும் கூடுதலா அவர்களும் ஏன்னா ஒரு 5 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட எடப்பாடிக்கு இணையா ஓரளவு அவங்களும் இப்ப ஒழுங்காகிட்டு வர்றாங்க. பொருளாதார ரீதியாக அதிகாரம் பணம் எல்லாம் குவிஞ்சிடும் அவங்களுக்கு. அப்ப அவங்களோட போட்டி போடுறது கடுமையான போட்டி இருக்கு. 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்தியாவில ரொம்ப கூர்மையான தேர்தலா இருக்கும் அந்த தேர்தல். அந்த தேர்தலில் எடப்பாடி வெற்றி பெற்றால் அப்படின்னா அது எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஒரு மைலேஜ், ஒரு பெரிய அளவுல தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு அமையும். ஆனா அந்த வாய்ப்பு இந்த நிலையில இப்ப எடப்பாடி இருக்கிற இப்போதைய நிலையில் அது சாத்தியம். அதுதான் அந்த கூட்டத்துக்கு இருக்கிற ஒரு அச்சம், ஒரு தயக்கம், ஒரு பயம் இருக்கு. ஏன்னா 26இல் நாம் வெற்றி பெற முடியுமா என்கின்ற அந்த சந்தேகம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வினா அது நீடிச்சுக்கிட்டே இருக்கு. அது நீடித்து கொண்டே வருவதனால அதிமுகவுடைய அந்த எடப்பாடியுடைய அணியினர், அந்த குழுவினர், அந்த கூட்டம் ஒரு ஒரு உளவியல் அச்சத்தில் இருக்கிறத நம்ம உணர முடியும். ஏன்னா வாக்காளர்களும் ஆதரவாளர்களும் விலகி கணிசமான அளவு வெளியே போயிட்டாங்க. அந்த அந்த அதிமுக எடப்பாடி அணியினர் இன்னும் நம்பிக்கையோடு இருக்காங்க. எப்படியாவது எடப்பாடி கூட்டணியை பலப்படுத்துவாரு. ஏன்னா இப்ப கூட்டணி இல்லாம இருக்கு. கட்சியை அவர்கள் பலப்படுத்தி ஒன்றுபடுத்தி அதற்கு பிறகு கூட்டணியை பலப்படுத்தினா பலப்படுத்துவார்னு எதிர்பார்க்கிறத விட அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கூட்டணியை பலப்படுத்தி ஏற்கனவே கூட்டாளிகளாக இருந்த சின்னமா டிடிவி ஓபிஎஸ்ஐ பலகீனப்படுத்துவதில் தான் இப்பவும் அவர்கள் குறியாக இருக்கிறார். ஆனா கூட்டணிக்கு வருகிறவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த 3 பேர் வெளியிருக்கிறதுனால பலகீனமான எடப்பாடியோடு கூட்டணி வைப்பதால் மட்டும் வெற்றி நிச்சயம் இல்லை அப்படிங்கிறதுனால கூட்டணிக்கு வருகிற அரசியல் கட்சியிலும் வர தயங்குகிறார். அப்ப இந்த ரெண்டு தயக்கம் இருக்கு. ஒன்னும் கூட்டணி கட்சிகளையும் அரவணைக்க முடியாத, வசீகரிக்க முடியாத, நம்பிக்கை ஊட்ட முடியாத நிலையில எடப்பாடி கூட்டணி தன்னுடைய கட்சியினுடைய பரம்பரை ஆதரவாளர்கள் பாரம்பரிய ஆதரவாளர்களையும் வசீகரிக்க முடியாத எடப்பாடி. இந்த கூட்டம் 2026 வரைக்கும் தான் நீடிக்கும். அதாவது இதுல எப்படியாவது எடப்பாடி வெற்றி பெற்றுவாருங்கிற அந்த நம்பிக்கை இப்பொழுதும் ஊட்டுகிறார்கள். அப்ப எடப்பாடி எல்லாருக்கும் என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு பொருட்டு கிடையாது, இதுக்கு நமக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பார்த்தீர்களா 40 தொகுதிகளில் வென்ற திமுக என்ன சாதித்து விட்டார்கள் நாடாளுமன்றத்தில்? நீட்டை ஒழித்தார்களா? ஜிஎஸ்டியில ஏதாவது மாறுதலை கொண்டு வந்தார்களா? மாநில சுயாட்சியில மாறுதலை கொண்டு வந்தார்களா? இப்படி எல்லாம் சொல்லி அதுல ஒன்று இல்லை, அதுக்காக நம்ம நேரத்தை பணத்தை செலவழிக்க கூடாது, வீணடிக்க கூடாதுன்னு எடப்பாடி சொல்லிட்டாருன்னு சொல்றாங்க. அப்ப அவர் தோல்வியை தெரிந்து கொண்டே தோல்வியை ரசித்தார் ருசித்தார்னு சொல்றாங்க. சரி, அப்படின்னா வேற என்ன மாற்று திட்டம் சொல்றாரு? அவர் வந்து 2026ல தான் போட்டியிட்டு அனைவரையும் வெற்றி பெற செய்து முதலமைச்சராக, தான் முதலமைச்சராக பிறகு நீங்க எல்லோருமே மீண்டும் அமைச்சர்கள், நீங்க எல்லாரும் சட்டமன்ற உறுப்பினர், இப்படி சொன்ன இதனால அந்த அந்த இப்ப அந்த கூட்டம் அந்த 2026 வரைக்கும் இதை அப்படியே காத்திருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதனால அவர்களுக்கும் ஒரு உளவியல் அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தை போக்குவதற்கு எடப்பாடி முயற்சிக்க கூடும். அந்த முயற்சியில் கட்சியை ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்கின்ற முயற்சி இல்லை. அதுதான் எடப்பாடியினுடைய அடிப்படை பலகீனமே. கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம், அந்த விருப்பம் எடப்பாடியிடம் இல்லாதது. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஏற்கனவே இருக்கிற 3 முனைகளிலும் இருப்பவர்களும் ஒரு திரட்சியாக நின்று எடப்பாடியை எதிர்த்து ஒரு கணிசமான வாக்கு வங்கியை நாடு தழுவிய அளவில்
பொதுவாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலிமையா இருக்கணும். வலிமையா இருக்கணும்னா ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமை என்பது அவசியம் என்பதை உணராமலே தன்னுடைய அணியினரை வைத்துக் கொண்டு எடப்பாடி கூட்டணி கட்சியினரை வசீகரித்து அல்லது அவர்களை ஐக்கியப்படுத்திக் கொண்டு தன்னுடைய கட்சியில் போட்டியாளர்களை பலகீனப்படுத்திவிட்டு பிற கட்சிகளினுடைய ஆதரவோடு தேர்தலை சந்தித்து கூட்டணியை அமைத்துக் கொண்டு அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று எடப்பாடியுடைய அந்த விருப்பம் தொடர்ந்து அது புறக்கணிக்கப்படுகிறது, தோற்கடிக்கப்படுகிறது. இந்த நிலையை வந்து நம்ம எதிர்காலத்துல இந்த 2026லயும் இந்த முயற்சி தோற்கும்னு நான் தொடர்ந்து வலியுறுத்துறேன். நான் ஏற்கனவே சொல்லி இதுவரை நடைபெறாமல் எதுவும் இருந்தது இல்லம்மா. இப்ப கூட 40 நாடாளுமன்ற தொகுதியிலையும் எடப்பாடி இழப்பாருன்னு சொன்னேன். பெரும்பாலான இடங்களில் வைப்புத்தொகை இழப்பாருன்னு சொன்னது தனியரசு தான். அது தொடர்ந்து நடந்துச்சு. இப்பவும் நான் 2000 இப்ப நம்ம முதல்வர் கூட திமுகவுல இருந்து 200 தொகுதிகள் 2026ன்னு சொல்லியிருந்தார். நான் சொன்னேன் 234 தொகுதிகளையும் மிகச் சிறப்பாக நாடாளுமன்றத்தை போல சரியா திட்டமிட்டு திமுக பணியாற்றினால் இந்த அணி அப்படியே இருக்குமானால் திமுக அணி இந்தியா கூட்டணி 234 தொகுதிகளிலும் திமுக அணி தான் வெற்றி பெறும். அதுல நான் இன்னும் கூடுதலா அதுல ஒரு டவுட் சந்தேகப்பட்டியல் எதை வச்சேன்னா ஒரு 4 இடம் வச்சேன் அதிகபட்சமா. 230 திமுக அணிக்கும் 4 தொகுதிகள் மட்டும் சின்ன முக்கியமா பணம் படைத்த முன்னாள் அமைச்சர்கள் யாராவது பெரிய அளவுல பண்ணி அதுல கூட்டணி கட்சியில் யாராவது எங்காவது ஒரு எளிய மக்கள் சாதாரண யாராவது ஒரு வேட்பாளர்களால அங்கே களத்துல இருந்தாங்கன்னா அவங்க இலகுவா தன்னுடைய தனித்த செல்வாக்கால அல்லது பணத்தால வெற்றி பெற முடியும். அப்படியே ஒரு 4-5 தொகுதி மட்டும் சொன்னேன். இந்த நிலைமை தான் இப்ப நம்ம இது 2026லயும் எடப்பாடியுடைய இந்த போக்கு நீடிக்குமானால் இது சாத்தியம். அப்ப பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுக்கு ஒரு சவாலா போட்டியா இருக்கு. அதாவது எடப்பாடிக்கு நாம் தமிழரும் இப்ப அந்த போட்டியில அவங்களும் நெருக்கமா இருக்கிறாங்க. அப்ப அதிமுக இடத்தை கைப்பற்றுவதற்கு திமுக அணிக்கு மாற்று அல்லது இரண்டாவது இடம் என்று அந்த போட்டியை எடப்பாடியை நகர்த்தி விட்டு அந்த இடத்துக்கு பாஜக அணியினரும் நாம் தமிழரும் இருக்கு. அதுல விஜய் நடிகர் தம்பி வர்றதாக சொல்றாங்க. அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால எடப்பாடிக்கு இன்னும் கூடுதல் நெருக்கடி தான். அதனாலதான் நீங்க இந்த கள்ளச்சாராய சம்பவத்தை ஒரு பெரிய ஆயுதமா எடுத்துக்கிட்டு எடப்பாடி மற்ற தன்னுடைய மீது இருக்கிற எல்லா விமர்சனத்தையும் கடந்து போகும் மறைக்க அவர் முயல்றாரு. ஒரு அரசியல்வாதி யதார்த்தத்துல என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யறாரு. ஆனாலும் அவரிடம் ஒரு பதட்டம் இருக்கிறத நம்ம பார்க்கணும். அதுல ஒரு பக்குவம் இல்லாம பதட்டம் இருக்கு. ஒரு தலைவனுக்கு பக்குவம் இருக்கணும், பதட்டம் கூடாது. பதட்டம் பக்குவத்தை சீர்குலைத்தும், வெற்றியை இலக்கை அடைவதில் அது வந்து உறுதியை தராதுங்கிறதுனால நம்ம அதை சுட்டி காட்டுறோம். ஆனா அவர் எடப்பாடியே நம்ம மேல கோவப்படுறாரு. இப்ப அதுல நம்ம கேசிபி ஐயா சொன்னாலும் கோவப்படுறாரு, புகழேந்திரனை சொன்னாலும் கோவப்படுறாரு, பிரபாகரனை சொன்னாலும் கோவப்படுறாரு, ஓபிஎஸ் சொன்னாலும் கோவப்படுறாரு. இப்போ ஓபிஎஸ் டிடிவியோ சினிமா கூட அவர் முக்கிய பொறுப்புகளுக்கு அவர்கள் வரக்கூடும், அது சவாலானவங்கன்னு சொல்லலாம். இப்ப நம்ம மாதிரி புகழேந்திரனோ ஜேசிடியோ இப்போ கேசிபியோ என்ன பெரிய பொறுப்பு போய் எடப்பாடிகிட்ட கேட்க போறாங்க. ஆனா அவரு நீங்க எல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா இவர்களை விட அவர் எடப்பாடி ஜூனியர். அதாவது இந்த ஒருங்கிணைப்பு முயற்சியில் ஈடுபடுறவங்க, கட்சிக்காக வாழ்நாள் எல்லாம் உழைத்தவர்கள், புரட்சி தலைவர் அம்மாவின் பேரன்பை பெற்றவர்கள், இவர்களெல்லாம் இவர்களையே அவர் வந்து அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு கடந்து போறாரு, அவமானப்படுத்துறாரு பொது வெளியிலனா.
இவரை எப்படி மக்கள் ஏற்பார்கள், தொண்டர்கள் எப்படி ஏற்பார்கள்? ஒரு தலைவன்னா ஒரு அன்பு இருக்கணும், ஒரு ஒரு குற்றத்தை மன்னிக்கிற பக்குவம் இருக்கணும். ஒரு தலைவன் அல்லது ஒரு மகான், ஒரு ரிஷி அல்லது பெரிய யோகி எல்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, அவர் பெரிய பயத்துல சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து அனைத்தையும் உள்வாங்கி கொண்டு எதிரியையும் மன்னிக்கிற பக்குவமுடைய தான் மகான், ஞானி அப்படின்னு சொல்லுவாங்க, தலைவர்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அவர் வந்து பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா, அதுதான் புரட்சி தலைவர் சொன்னது. பதவி வருகிற பொழுது பணிவு வர வேண்டும்னு சொன்ன தலைவன்கிட்ட பதவி வந்த பிறகு பணிவு என்றால் என்னவென்றே தெரியாமல் எடப்பாடி தொடர்ந்து ஒரு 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 சர்வாதிகார போக்கோட அந்த பயணத்தை தொடர்றார். அதுதான் எடப்பாடிக்கு ஏற்பட்டிருக்கிற பெரிய அந்த தோல்விக்கு ஏற்பட்டிருக்கிற எடப்பாடி சரிவுக்கு அதுதான் மூல காரணமா இருக்கு. அதை சில பேர் அவர் வந்து பெரிய ராஜதந்திரி, பெரிய எடப்பாடி மிகப்பெரிய அறிவுஜீவி, அரசியல் மேதை அப்படின்னு சொல்லி ஒரு கூட்ட கோஷம் போட்டுக்கிட்டே அது என்ன ஆதாயத்துக்காக அப்படி எடப்பாடி சொல்றாங்கன்னு தெரியல. நம்ம சொல்றது எடப்பாடி மீது இருக்கிற அக்கறையும் அதிமுகவில் இருக்கிற அதிமுக என்கின்ற மாபெரும் கட்சி, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உயிரை தந்து உருவாக்கின அந்த கட்சி, மக்களின் எளிய மக்களின் சாதி மதங்களை கடந்த அந்த மாபெரும் திராவிட பேரியக்கம் வலிமையோடு இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம ஒரு ஆதங்கத்துல சொல்றோம், அதனுடைய நல்லெண்ணத்துல சொல்றோம் நம்ம. ஆனா நம்மை தவறா புரிந்து கொண்டு எடப்பாடியினுடைய இந்த தோல்வி காரணிகளை எல்லாம் சாணக்கியம் அல்லது வியூகம் அல்லது ராஜதந்திரம்னு சொல்லி அவரை புகழ்பாடுகிறவர்களை அருகில் வைத்துக் கொண்டு எடப்பாடி அரசியல் பயணத்தை தொடர்கிறார். ஆகவே இந்த பயணம் தொடர்கிற வரை எடப்பாடியினுடைய வெற்றி பயணமும் தொடரும். எடப்பாடி தன் பாதையை மாற்றிக்கொண்டு தன்னுடைய உட்கட்சிக்குள்ளேயும் அதே மாதிரி பிரிந்து போனவர்களையும் ஒருங்கிணைத்துக் கொண்டு கூட்டணி கட்சி தானே அது வலிமை பெறும் கூட்டணி. அப்பொழுது அது அதிகாரத்துக்கு வருவது சாத்தியம்தான். ஏன்னா அது 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணி தோற்கடிக்கப்பட முடியாத அணி கிடையாது. ஆனால் அதற்கான ஆற்றலை எடப்பாடியினுடைய அதிமுகவும் இரட்டை இலையும் பெற்றிருக்கவில்லை. ஆகவே எடப்பாடியினுடைய இப்போது இருக்கிற இந்த நிலை இந்தியா கூட்டணியை திமுக அணியை வீழ்த்துவதற்கான தகுதியான அணியோ அல்ல இல்லை. ஆகவே இந்த நிலை நீடிக்கிற வரை தொடர்ந்து திமுக வெற்றி பெறுங்கிறதுனால அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தனியரசு நம்ம தொடர்ந்து வலியுறுத்தணும். அதை எடப்பாடி மிக விரைவில் அதுக்கான முயற்சிகளை மனமாற்றத்துக்கு வருவார் என்று நான் கருதுகிறேன்.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததற்கு நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. MGR TV நிறுவனத்துக்கும் நெறியாளர் யாழினி மாவுக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.